அந்த காலம் வந்தாச்சு. அதை தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நாளை சொல்லலை, குறிப்பிட்ட நேரத்தை சொல்ல, காலையிலோ மாலையிலோ சேவல் கூற நேரத்திலோ எந்த நேரத்தில் கர்த்தர் வருவார். ஆனால் அடையாளம் வந்துருச்சா? சுவிசேஷம் எட்டி இருக்கிறது, சுவிசேஷம் பரவலாக எல்லாம் போய் சேர்ந்துருக்கிறது. இதை பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட அடையாளம் வந்து கடைசி காலத்துக்குடைய அடையாளம். கடைசி காலத்துக்குடைய அடையாளம் என்னன்னு கேட்டால், வேதனைகளுக்கு ஆரம்பம் வந்து என்னன்னு சொன்னேன் உங்களுக்கு, கொலை நோய், பூமி எதிர்ச்சி, தேச தேச வரும் சண்டை, அதெல்லாம் போயிருக்கு, நடந்து முடிஞ்சிருக்குது. பூமி எதிர்ச்சி எத்தனை வருஷமாக பூமி அதிர்ச்சி இருக்குது. ஆனால் கடைசி காலத்து அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவிசேஷம் எங்கும் பிரசங்கிக்கப்படும். இது கடைசி காலத்துக்குரிய அடையாளம். அந்த பூமி எதிர்ச்சி, கொலை நோய், பஞ்சம் எல்லாம் கடைசி காலத்துடைய ஆரம்பத்தின் அடையாளம். இந்த அடையாளங்கள் ரெண்டு விதமான அடையாளங்கள் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம கவனிக்கணும். கடைசி காலத்துடைய ஆரம்ப அடையாளங்கள், கடைசி காலத்துடைய முடிவின் அடையாளங்கள். அப்படி பார்க்கும்போது இந்த முடிவின் அடையாளத்தை மத்தேயுல இன்னும் ரெண்டு சொல்லியிருக்கா. அதை கொஞ்சம் அடுத்த நான் செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை ஒன்று ரெண்டு மட்டும் சொல்கிறேன். அதாவது முதல் அடையாளம், சுவிசேஷம் எல்லா பக்கமும் ரீச் ஆகிடுச்சா, அது வந்து அலாமிங், நம்மளை எச்சரிக்குது. கர்த்தருடைய எந்நேரம் வருவார், ஜாக்கிரதையாக இருங்க, அசதியாக இராதுங்க, சோர்ந்து போகாதீங்க, கர்த்தருடைய ஆவிக்குரிய அனலில் இருங்க, எப்போதும் எக்காலம் துணிக்கும் கர்த்தருடைய வருகை இருக்கும் அப்படின்ற ஒரு ஆயத்தத்தோடு நம்ம இருக்கணுன்றதுக்கு ஒரு அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவிசேஷம் எட்டப்பட்டு இருக்கிறது.